சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 42. எகிப்திலே தானியம் உண்டு என்று யாக்கோபு அறிந்து தன் குமாரரை நோக்கி, நீங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டிருக்கிறது என்ன? எகிப்திலே தானியம் உண்டு என்று கேள்விப்படுகிறேன். நாம் சாகாமல் உயிரோடு இருக்கும்படி நீங்கள் அவ்விடத்துக்கு போய் நமக்காக தானியம் கொள்ளுங்கள் என்றான். யோசேப்பின் சகோதரர் 10 பேர் தானியம் கொள்ள எகிப்துக்கு போனார்கள். யோசேப்பின் தம்பியாகிய பென்யமீனுக்கு ஏதோ மோசம் வரும் என்று சொல்லி யாக்கோபு அவனை அவன் சகோதரரோடே அனுப்பவில்லை. கானான் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிருந்தபடியால் தானியம் கொள்ள போகிறவர்களுடனே கூட இஸ்ரவேலின் குமாரரும் போனார்கள். யோசேப்பு அந்த தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள். யோசேப்பு அவர்களை பார்த்து தன் சகோதரர் என்று அறிந்து கொண்டான். அறிந்தும் அறியாதவன் போல கடினமாய் அவர்களோட பேசி, நீங்கள் எங்கே இருந்து வந்தீர்கள் என்று கேட்டான். அதற்கு அவர்கள், கானான் தேசத்திலிருந்து தானியம் கொள்ள வந்தோம் என்றார்கள். யோசேப்பு அவர்களை தன் சகோதரர் என்று அறிந்தும் அவர்கள் அவனை அறியவில்லை. யோசேப்பு அவர்களை குறித்து தான் கண்ட சொப்பனங்களை நினைத்து அவர்களை நோக்கி, நீங்கள் வேவுக்காரர், தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்க வந்தீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், அப்படியல்ல ஆண்டவனே, உமது அடியாராகிய நாங்கள் தானியம் கொள்ள வந்தோம். நாங்கள் எல்லாரும் ஒரே ஒரு தகப்பனுடைய பிள்ளைகள், நாங்கள் நிஜஸ்தர், உமது அடியார் வேவுக்காரர் அல்ல என்றார்கள். அதற்கு அவன், அப்படியல்ல, தேசம் எங்கே திறந்து கிடக்கிறது என்று பார்க்கவே வந்தீர்கள் என்றான். அப்பொழுது அவர்கள், உமது அடியாராகிய நாங்கள் 12 சகோதரர், கானான் தேசத்தில் இருக்கிற ஒரு தகப்பன் புத்திரர். இளையவன் இப்பொழுது எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான், ஒருவன் காணாமற் போனான் என்றார்கள். யோசேப்பு அவர்களை நோக்கி, உங்களை வேவுக்கார் என்று நான் சொன்னது சரி. உங்கள் இளைய சகோதரன் இங்கே வந்தால் ஒழிய நீங்கள் இங்கே இருந்து புறப்படுவதில்லை என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன். இதனாலே நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். உங்கள் சகோதரனை அழைத்து வரும்படி உங்களில் ஒருவனை அனுப்புங்கள். உங்களிடத்தில் உண்மை உண்டோ இல்லையோ என்று உங்கள் வார்த்தைகள் சோதிக்கப்படும் அளவும் நீங்கள் காவலில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் வேவுக்காரர் தான் என்று பார்வோனின் ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்கிறேன் என்று சொல்லி அவர்கள் எல்லாரையும் 3 நாள் காவலில் வைத்தான். மூன்றாம் நாளிலே யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடு இருக்கும்படிக்கு ஒன்று செய்யுங்கள். நீங்கள் நிஜஸ்தரானால் சகோதரராகிய உங்களில் ஒருவன் காவற்கூடத்தில் கட்டுண்டிருக்கட்டும். மற்றவர்கள் புறப்பட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்துக்கு அழைத்து கொண்டு வாருங்கள். அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் மெய்யென்று விளங்கும், நீங்கள் சாவதில்லை என்றான். அவர்கள் அப்படி செய்வதற்கு இசைந்து, நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்டபோது அவனுடைய மன வியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவிகொடாமற் போனோமே. ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள். அப்பொழுது ரூபன் அவர்களை பார்த்து, இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் கேளாமற் போனீர்கள். இப்பொழுது இதோ அவன் இரத்தப்பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது என்றார். யோசேப்பு துபாசியை கொண்டு அவரிடத்தில் பேசினபடியால் தாங்கள் சொன்னது அவனுக்கு தெரியும் என்று அறியாதிருந்தார்கள். அவன் அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது திரும்ப அவரிடத்தில் வந்து அவர்களோட பேசி அவர்களில் சிமியோனை பிடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கட்டுவித்தான். பின்பு அவர்கள் சாக்குகளை தானியத்தால் நிரப்பவும் அவர்கள் பணத்தை திரும்ப அவனவன் சாக்கிலே போடவும் வழிக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கவும் யோசேப்பு கட்டளையிட்டான். அப்படியே அவர்களுக்கு செய்யப்பட்டது. அவர்கள் அந்த தானியத்தை தங்கள் கழுதைகள் மேல் ஏற்றிக்கொண்டு அவ்விடம் விட்டு புறப்பட்டு போனார்கள். தங்குகிற இடத்திலே அவர்களில் ஒருவன் தன் கழுதைக்கு தீவனம் போட தன் சாக்கை திறந்தபோது சாக்கின் வாயிலே தன் பணம் இருக்கிறதை கண்டு தன் சோரை பார்த்து, என் பணம் திரும்ப வந்திருக்கிறது, இதோ அது என் சாக்கிலே இருக்கிறது என்றான். அப்பொழுது அவருடைய இருதயம் சோர்ந்து போய் அவர்கள் பயந்து ஒருவரை ஒருவர் பார்த்து, தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்றார்கள். அவர்கள் கானான் தேசத்திலுள்ள தங்கள் தகப்பனாகிய யாக்கோபினிடத்தில் வந்து தங்களுக்கு சம்பவித்தவைகளெல்லாம் அவனுக்கு அறிவித்து, தேசத்துக்கு அதிபதியாயிருக்கிறவன் எங்களை தேசத்தை வேவு பார்க்க வந்தவர்கள் என்று எண்ணி எங்களோடே கடினமாய் பேசினான். நாங்களோ அவனை நோக்கி, நாங்கள் நிஜஸ்தர், வேவுக்காரர் அல்ல. நாங்கள் 12 சகோதரர், ஒரு தகப்பன் புத்திரர். ஒருவன் காணாமற் போனான், இளையவன் இப்பொழுது கானான் தேசத்தில் எங்கள் தகப்பனிடத்தில் இருக்கிறான் என்றோம். அப்பொழுது தேசத்தின் அதிபதியானவன், நீங்கள் நிஜஸ்தர் என்பதை நான் அறியும்படி உங்கள் சகோதரரில் ஒருவனை நீங்கள் என்னிடத்தில் விட்டு பஞ்சத்தினால் வருந்துகிற உங்கள் குடும்பத்துக்கு தானியம் வாங்கி கொண்டு போய் கொடுத்து உங்கள் இளைய சகோதரனை என்னிடத்தில் அழைத்து கொண்டு வாருங்கள். அதனாலே நீங்கள் வேவுக்காரர் அல்ல, நிஜஸ்தர் என்பதை நான் அறிந்து கொண்டு உங்கள் சகோதரனை விடுதலை செய்வேன். நீங்கள் இந்த தேசத்திலே வியாபாரமும் பண்ணலாம் என்றான் என்று சொன்னார்கள்.
அவர்கள் தங்கள் சாக்குகளில் உள்ள தானியத்தை கொட்டுகையில், இதோ, அவனவன் சாக்கிலே அவனவன் பணமுடிப்பிருந்தது. அந்த பணமுடிப்புகளை அவர்களும் அவள் தகப்பனும் கண்டு பயந்தார்கள். அவள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னை பிள்ளையற்றவனாக்குகிறீர்கள். யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள். இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான். அப்பொழுது ரூபன் தன் தகப்பனை பார்த்து, அவனை என் கையில் ஒப்புவியும், நான் அவனை திரும்ப உம்மிடத்தில் கொண்டு வருவேன். அவனை கொண்டு வராவிட்டால் என் இரண்டு குமாரரையும் கொன்று போடும் என்று சொன்னான். அதற்கு அவன், என் மகன் உங்களோடே கூட போவதில்லை, அவன் தமையன் இறந்து போனான், இவன் ஒருவன் மீதியாயிருக்கிறான். நீங்கள் போகும் வழியில் இவனுக்கு மோசம் நேரிட்டால் நீங்கள் என் நரைமயிரை சஞ்சலத்தோட பாதாளத்தில் இறங்க பண்ணுவீர்கள் என்றான்.
ஆதியாகமம் 42வது அதிகாரத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில பாடங்களை நாம் பார்ப்போம். முதலாவது பாடம் என்னவென்றால், தேவன் எவ்விதமாக தம்முடைய வாக்குத்தத்தத்தை, வார்த்தையை நிறைவேற்றுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். 6ஆம் வசனத்தில் யோசேப்பின் சகோதரர் முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள் என்று பார்க்கிறோம். யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களோடு கூட இருந்த பொழுது அவனுடைய அரிக்கட்டை சுற்றிலும் மற்றவருடைய அரிக்கட்டு வணங்கி நிற்பதை குறித்து சொன்ன அந்த காரியத்தை குறித்து அவருடைய சகோதரரும் அவருடைய தகப்பனும் கூட அதை சரியாய் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனாலும் கூட யோசேப்பு நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய எல்லா இக்கட்டான காலங்களிலும் கூட தேவன் கடந்து போன வேளையில் அவருடைய வார்த்தையை நிரூபிப்பார் என்பதில் உண்மையாய் அவன் சார்ந்திருந்ததை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே பல ஆண்டுகள் கடந்து போனாலும் மறுபடியுமாக தேவன் இந்த இடத்தில் அவர் சகோதரர்கள் யோசேப்பை தரையிலே விழுந்து வணங்குகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, யோசேப்பு அவனுடைய சகோதரருடைய உண்மையான நிலையை அறியும்படியாக அவன் தன்னை வெளிப்படுத்தாமல் அவர்களை சில சோதனைகளுக்கு உட்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இங்கு அவ்விதமாக அவர்கள் வேவுகாரர்கள் என்று சொல்லியும் இன்னுமாக இவ்விதமாக அவனுடைய குடும்பத்தை குறித்து இங்கு விசாரிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
இவ்விதமான வேளையில் அவனுடைய சகோதரர்கள் மனம் கலங்குகிறார்கள். அப்பொழுது அவருடைய சகோதரனாகிய பென்யமீனை கூட்டி வரும்படியாக சொன்ன வேளையில் அவர்கள் மிகவும் அதிகமாக சோர்ந்து கலங்கி போகிறதை பார்க்கிறோம். அந்த நேரத்தில் 22வது வசனத்தில் ரூபன் அவர்களை பார்த்து, இளைஞனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதிருங்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? நீங்கள் கேளாமற் போனீர்கள். இப்பொழுது இதோ அவன் இரத்தப்பழி நம்மிடத்தில் வாங்கப்படுகிறது என்றான். யோசேப்பை அங்கு குழியில் இறக்கின அந்த சம்பவம் நடைபெற்று பல ஆண்டுகளாயிற்று. ஆனாலும் அவர்கள் தன்னுடைய இக்கட்டான நேரங்களில் தங்களுடைய பாவங்களை நினைவு கூறும்படியாகவும், எத்தனை வருடங்கள் கடந்து போனாலும் பாவங்கள் என்பது அவைகள் மனதிலிருந்து எடுக்கப்பட முடியாது என்பதை பார்க்கிறோம். எந்த இடத்தில் பாவத்துக்குரிய ஒரு மன்னிப்பை பெற்று இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் தன்னுடைய பாவங்கள் கழுவப்படுகிற அந்த காரியம் நடைபெறவில்லையோ அந்த இடத்தில் நிச்சயமாக பாவம் என்பது அவர்களுடைய மனசாட்சியில் குத்தும்படியாக காணப்படும் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, இந்த விதமான நெருக்கப்படுகிற நேரத்தில் இந்த இடத்தில் அவர்களுடைய பாவத்தை குறித்து உணர்கிற ஒரு உணர்வையும் ஒரு விதத்தில் அவர்களுடைய மனம் திரும்புதலையும் அந்த இடத்தில் அது பிறப்பிக்கிறதை பார்க்கிறோம். அநேக வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள், உபத்திரவங்கள் நம்முடைய உண்மையான நிலையை அறிந்து கொள்ளவும், ஒருவேளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிற காரியங்கள் அல்லது மனம் திரும்ப வேண்டிய காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று எதிர்பார்க்கிற அந்த எதிர்பார்ப்புக்கு நம்முடைய வாழ்க்கையில் எவ்விதமாக உண்மையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டியது அவசியம் என்று பார்க்கிறோம். ஆகவே சோதனைகள் மனம் திரும்புதலை கொண்டு வரும்படியான இந்த வழிமுறையை நாம் பார்க்கிறோம். நான்காவதாக, யோசேப்பு தன்னை உடனடியாக வெளிப்படுத்தாமல் இவர்களை சோதிப்பது இவர்களுக்கு நல்லது என்பதாகவே நாம் சொல்ல வேண்டும். அவர்கள் தங்களுடைய பாவத்தை குறித்து உணராமல் அல்லது தங்களுடைய தவறை நியாயப்படுத்தாமல் இந்த இடத்தில் அந்த தவறை செய்ததை குறித்து அவர்கள் ஏற்றுக்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இது அவர்களுடைய மனம் திரும்புதலுக்கும் ஒரு வாய்ப்பான ஒரு மனநிலையை இங்கு நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் நம்மை சோதிக்கும் பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மனம் திரும்புதலை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது.
ஆகவே சோதனைகளும் தேவனிடத்தில் வரும் பொழுது அது நமக்கு நன்மையாக இருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
ஐந்தாவதாக
யோசேப்பினுடைய மனநிலையை பார்க்கிறோம். தன்னுடைய சகோதரர்கள் தனக்கு இழைத்த தீங்கை நினைத்து அவளை பழிவாங்கும்படியாக யோசேப்பு இந்த இடத்தில் செயல்படவில்லை. மாறாக அவர்களை மனந்திரும்புதலுக்குள் கொண்டு வரவும் அவர்களுக்கு இன்னுமாக அதிகமான இரக்கங்களையும் காட்டவும் அவன் விருப்பமுள்ளவனாகவே அவர்களை அங்கு வழிநடத்துகிறதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட மற்றவர்கள் நமக்கு செய்கிற தீங்கை நாம் நினைத்து அதற்கு நாம் பதிலளிக்கவோ பழி வாங்கவோ எண்ணம் கொண்டு வாழ்வது சரியானதல்ல. மன்னிக்கும்படியான ஒரு தன்மையை யோசேப்பு இந்த இடத்துல வெளிப்படுத்துவது கிறிஸ்துவின் மன்னிக்கும் தன்மையை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம்.
ஆறாவதாக,
இந்த இடத்தில் யோசேப்பு அவர்களிடத்தில் பணம் வாங்காமல் இலவசமாக அவர்களுக்கு தானியத்தை கொடுக்கும்படியாகவே இந்த காரியத்தையும் அவன் செய்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவன் குடும்பத்தார் அனைவரும் சாகாதபடிக்கு தானியங்களை பெற்று வாழ வேண்டும் என்ற ஒரு நல் மனதோடு கூட அவருடைய அந்த சாக்குகளில் பணத்தை திரும்பமாக பணமுடிப்பை வைக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஒரு பக்கத்தில் அது அவர்களுக்குள்ளாக ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தினாலும் யோசேப்பு அவர்களுக்கு இலவசமாக இந்த பொருளை கொடுத்து அனுப்புகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அதைவிட மேலான ரட்சிப்பை இலவசமாக கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் நினைவு கூறும்படியாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் எல்லாவற்றுக்கும் மேலாக பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பினுடைய சந்தோஷத்தையும் நமக்கு கொடுத்து நம்மை ஆசிர்வதித்திருக்கிறார் என்பதும் ஆசிர்வதிக்கிறார் என்பதும் நாம் விளங்கி கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து வாழ வேண்டியது மிக அவசியமான காரியமாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் அடுத்த அத்தியாயத்தில் தேவனுடைய சத்தியத்தை நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.